வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான மகேந்திரா டூரிஸ்டர் வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா நாளும் நானும் இதை தான் சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2011 மாடலுங்க. 2011க்கு 3 ஓனர் தாங்க. வண்டி இப்போ நீங்கள் பார்க்குறதா கண்டிஷன் இதே தெளிவுலேயே இருக்கும். 2 டயர் புதுசு, 2 டயர் வந்து ரீவெல்டு பண்ணியிருக்கிறாங்க. நாலுமே பார்த்தீங்கன்னா 100% இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இதான் டயர் கண்டிஷன். இப்போ பாருங்கள், இது ஃப்ரண்டில் போட்டிருக்க ரெண்டும் புது டயரு. வண்டிக்குள்ளே இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டைனமோ வேலை பார்த்துருக்குறாங்க. வண்டி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா சீட் கவர்லாம் மாற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி வண்டி எடுத்து டிக்கியும் ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. ஆடியோ வீடியோ ரெண்டுமே அவைலபிளில் தாங்க இருக்குது. அதுவும் நல்ல கண்டிஷன்லேயே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இப்போ இதுதான் 4 மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த டிக்கி ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா 11 மாதமும் இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 1 மாதமும் லைவில் இருக்குங்க. அதே மாதிரி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா லைட்டிங்லாம் பண்ணியிருக்கிறாங்க. தேவையான அளவுக்கு சிம்பிளாக நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே பாருங்க, ஃப்ளோர் மேட்டு போட்டிருக்கிறாங்க, சூப்பராக இருந்தது. இந்த சீட் கவர் எல்லாமே ரீசெண்டாக பண்ணியிருக்கிறாங்க. கவர் எல்லாமே பூசு போட்டிருக்கிறாங்க. திருச்சியிலே வந்து நம்ம ஆடியோ வீடியோலாம் அங்கேயே பண்ணிட்டோம்னா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். தேவையான அளவுக்கு நான் சொன்ன மாதிரி ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருக்குது அந்த லைட்டிங் பார்க்குறதுக்கு எல்லாமேவும். உங்களுக்கு இதே மாதிரி மேலும் டூரிஸ்டர் கோச் நம்ம பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போகிற டூரிஸ்டர் கோச் நம்ம பற்றி அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். டேக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் கட்டியிருக்கிறாங்க. ஃபுல் டேக்ஸுமே கட்டிட்டாங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 10,15,000 ரூபா சொல்கிறாருங்க. 10 15 அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பம் இருக்கவங்க மட்டும் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.